Hi friends, semakilangu புளிக்குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சுவையாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து சுட சுட சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான பொருட்கள்: எண்ணெய், ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், ரெண்டு தக்காளி வெட்டி வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. பத்து பூண்டு தோல் உரித்து பொடிச்சு பொடிச்சாக கட் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை, மல்லி இலை, அரை கிலோ சேமக்கிழங்கு அவிச்சு வச்சுருக்கேன். ஒரு பெரிய எலும் சைஸ் புளியை ஊற வச்சு அதையும் நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். வானொலி சூடானதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்துக்கோங்க. அந்த பூண்டு சேர்க்கவுமே ஒரு மணம் வரும் பாருங்க, அவ்வளோ ஒரு மணம் மணக்கும். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெட்டி வச்ச தக்காளி சேர்த்துக்கோங்க. இந்த டைமில் குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு கிண்டி விட்டுக்கோங்க. சேமக்கிழங்கு வந்து இந்த மாதிரி பொடிசு பொடிசாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. சாப்பிடும் எடுத்து சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அந்த எண்ணெயிலே கிண்டி விட்டுக்கோங்க. ரெண்டு நிமிஷம் எண்ணெயிலே கிண்டி விட்டுக்கோங்க.
அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், மூணு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. காரம் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்தளவுக்கு சேர்த்துக்கோங்க. கரைச்சி வச்ச புளி கரைசலை சேர்த்துக்கோங்க. அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். புளியோட பச்சை வாசனை அப்புறம் மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்கட்டும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சுவையான அருமையான சேமக்கிழங்கு புளிக்குழம்பு ரெடி. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. இறக்குற டைமில் மல்லியில் மேலாக்க நல்லா தூவி விட்டு அதையும் கிண்டி விட்டுக்கோங்க. மல்லியில் சேர்க்கும்போது நல்லா மணமாக இருக்கும் குழம்பு. ஏற்கனவே மழை வேறு தூத்திகிட்டு இருக்குது, மழை பெஞ்சிட்டு ஒரு சில ஊர்கள்லாம். இந்த மாதிரி சேமக்கிழங்கு புளிக்குழம்பு வச்சு சாப்பிடுங்க, அவ்வளோ ஒரு அருமையாக அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சாதத்தில் ஊற்றி சாப்பிடும்போதெல்லாம் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். பார்க்கறதுக்கே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது, அப்போ சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், selvi vishva சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.